Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து லோகவசியம், லோகவசியம்னா என்ன? லோகத்தில் உள்ள ஜனங்கள், மற்ற உயிரினங்கள் எங்க போனாலும் நம்மளுக்கு ஒரு மதிப்பு, செல்வாக்கு, நம்மை பார்த்து எல்லாரும் அப்படியே வணங்கக்கூடியதான ஒரு அமைப்பு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல சிலர் வந்து சொல்ற பேச்சை மதிக்கவே மாட்டாங்க. நான் சொல்றதெல்லாம் எங்கெங்க கேட்க போறாங்க, எனக்கெல்லாம் அவ்வளோ வேல்யூ இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆஃபீஸில் நிறைய இடத்துல நம்ம வந்து வேலிடாக சொன்னா கூட சில டைம்ல வந்து அந்த விஷயங்களை எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். நம்மளும் இதை தானே சொன்னோம், நம்ம ஒரு நல்ல ஐடியா சொன்னோம், ஏன் அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அந்த ஒரு நம்ம கிட்ட சம்டைம்ஸ் அந்த ஓரா சரியா இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேற ஏதான ஒரு விஷயம் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வேர் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மூலிகை வேரை நீங்கள் எப்போ பிடுங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் அன்னைக்கு. எப்போல்லாம் வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் வருதோ அப்போ இந்த மூலிகை வேரை பிடுங்கலாம். ஆனால் உங்களோட பட்சி, நம்ம பஞ்சபட்சி பார்த்தோம் இல்லையா, உங்களோட பட்சி அரசில் இருக்கும்போது, ஏன்னா பஞ்சபட்சியில நம்மளோட பட்சி எந்த தொழில் செய்யுமோ அந்த தொழிலை மேற்கொண்டு தான் நம்ம வந்து காரிய நிமித்தமா செல்லணும் இல்லையா? அது நம்ம பஞ்சபட்சியில பார்த்தோம். ஸோ உங்களோட பட்சி அரசு தொழில், அதாவது உங்களோட தேய்பிறை வளர்ப்பிறை உங்க பேர்த் சார்ட்ல பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அந்த டைம்ல எந்த பட்சி நம்மளுக்கு இருக்கோ அதுதான் நம்முடைய பட்சி ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு பட்சி வந்து நம்மளோட பட்சி வந்து 5 தொழில் செய்யும். ஒன்று அரசு, ஊன், நடை, அதுக்கப்புறம் தூங்குறது, அப்புறம் சாவு. இது இந்த மாதிரியான ஒரு தொழில்களை இந்த பட்சிகள் செய்யும். அரசு டைம்ல நம்ம பட்சி எப்போ அரசு டைம்ல இருக்குமோ அந்த டைம்ல நம்ம ஒரு வேலை நிமித்தமா சென்றோம்னால் வெற்றி தான் இல்லையா? ஒரு டிபேட்டுக்கோ ஒரு இன்டர்வியூக்கோ இல்லை வேற ஏதான ஒரு தொழில் நிமித்தமாவோ நம்ம சென்றோமானால் நம்மளுக்கு வெற்றி தான். அதே மாதிரி ஃப்ளைட்டில் போகிறவங்களும் அரசு டைமில் நம்மளுக்கு கரெக்டாக அதை அமைஞ்சிச்சு வச்சுக்கோங்க. நம்ம ட்ராவல், பிஸ்னஸ் ட்ராவலாக இருந்ததுன்னா செம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசல்ட்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம பட்சியை கண்டறிஞ்சு அது அரசு தொழில் செய்யும் பட்சத்தில் அன்னைக்கு வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம பட்சி அரசு தொழில் செய்யும் போது நீங்கள் ஆணி வேறு அறாமல், அதாவது அந்த மெயின் வேறு அறாமல் வெறும்னா படுற வேறு மட்டும் கட் பண்ணணும். அதை வந்து சிசர்லேயோ இல்லை கத்தியிலையோ கட் பண்ணக்கூடாது, எந்த ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயும் கட் பண்ணக்கூடாது. அந்த செடிக்கு நீங்கள் காப்பு கட்டணும். அது என்ன செடினா தொழுக்கண்ணி. தொழுக்கண்ணி செடிக்கு காப்பு கட்டி அதுக்கு ஒரு எலுமிச்சை கனி பலியிட்டு அரச டைமில் இந்த வேரை கட் பண்ணி ஒரு தங்க தாயத்தில் அடைச்சிக்கலாம். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அம் இம் கிரீம் தொழும் கன்னி தேவியே மம காரியம் மம வசம் மம காரிய சித்தி தேகி சர்வலோகம் மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இன்னொரு தடவை சொல்றேன். ஓம் அம் இம் கிரீம் தொழும் கன்னி தேவியே மம காரியம் மம வசம் மம காரிய சித்தி தேகி சர்வலோகம் மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இதை ஒரு 12,000 உரு, புதுசாக இதுக்கு உரு போடணும் அப்படின்னா 12,000. பட் இந்த மந்திரம் வந்து வாயில சரளமாக ஓடணும். அந்த மாதிரி ஓடுறவங்க ஆல்ரெடி சித்தி மந்திர சித்திலாம் எடுத்திருக்கவங்களுக்கு வந்து 12,000 உரு போட தேவையில்லை. 1008 உரு போட்டாலும் ஓகே தான். இந்த உரு போட்டு தங்க தாயத்தில் அடைச்சு அதுக்கான அத்தரு ஜவாதெல்லாம் அந்த அந்த தாயத்துக்குள்ளே போட்டு நீங்கள் கழுத்துலேயோ இல்லை புஜத்துலேயோ அணிஞ்சிக்கலாம். அணிஞ்சிக்கும் போது லோகம் வசியமாகும். லோகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் நம்மளுக்கு வசியமாவாங்க. வசியம்னா கெட்ட விஷயத்துக்கோ அவங்கள வச்சு வேலை வாங்குறதுக்கோ அப்படி இருக்கக்கூடாது. நல்ல விஷயத்துக்கு நம்ம நல்லது சொல்லும்போது நல்லது கேட்கறதுக்காக இந்த வசியம் பண்ணலாம். உலகமே நம்மளை போற்றக்கூடியதாக நம்ம வளரணும்னா நீங்கள் ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா, அரசியலில் இருக்கிறவங்களோ இல்லை நல்லது செய்கிறவங்களோ, இந்த மாதிரி நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனில் ஜனங்கள் நல்லா இருக்கணும் செய்கிறவங்க, இதுக்கு ஒரு பெரிய இது போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரிகக்னிஷன் கிடைக்கும். அதனால் உங்களோட ஆர்கனைசேஷனும் வளரும். அதை வச்சு நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்படி தான் யோசிச்சு இது பண்ணணுமே தவிர இவங்க வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்துடுவாங்க, நம்ம என்ன வேணால் பண்ணலாம், செல்ஃபிஷாக இருந்தோம்னா கண்டிப்பாக இது வேலை செய்யாது. நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, சூப்பராக இருக்கும்.